துமே ஒரு அவதாரம் வரும் அவதாரத்திற்கு துணையாக வீரர்கள் வருவார்கள் அப்படி வந்த அவதார மூர்த்திகளிலே வரதனாக இருக்கக்கூடிய ஐயப்பன் ஒருவன் அவருக்கு பெயர் தர்மசாஸ்தா அவருக்கு வந்த ஏழு வாபரன் அந்த வாபரன் என்று ஆகிவிட்டார் அவரை பாபராக்கி அவர் தோழனாக்கி அதுக்கு ஒரு மசூதி அங்க ஒரு வச்சு அதுக்கு விபூதி கொடுத்து நம்மால் தேங்காய் உடைச்சி கப்பமும் கட்டி இவன் போயிட்டு இருக்கான்னா ஐயப்பன் தான் காப்பாத்தணும் வேற யாரும் காப்பாற்ற முடியாது வாபரன் எங்க வாபர் எங்க சொல்ல வேணாமா ஒன்னும் இல்ல ஐயப்பமார்கள் எல்லாம் சோதனை பண்ணுங்க எந்த இஸ்லாமியனாவது ஏங்க எங்க ஐயப்பனுக்கு தானே உங்க வாபர் வந்தார் அப்படி பார்ப்போம் என்ன ஒரு இஸ்லாமியனும் ஒத்துக்க மாட்டான் இதை இந்துக்கள் புரிஞ்சுக்கணும் அவன் எவ்வளவு தெளிவா இருக்கான் எந்த இஸ்லாமியனாவது ஐயப்பனை ஒத்துக்கொள்வான அங்கேயே பின்ன உட்கார்ந்து இருக்கான்னா வருமானம் வருதப்பா அவன் மதத்து கொடுப்பான் உன்னுடைய வருமானம் எல்லாம் அரசாங்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறது உன் வருமானம் இந்துக்கள் இடத்துல இல்ல பயணியில் இருக்க வரக்கூடிய வருமானம் அல்லது திருப்பதியில் இருக்கு திருப்பதி கொஞ்சம் பரவாயில்ல இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவிலுடைய வருமானம் எல்லா ஹிந்துக்களுக்கும் திருப்பவர் புத்தகத்தை திருப்பாவை புத்தகத்தை திருவம்பாவை நூல்களையும் சேர்த்து ஒரு எப்படி பைபிளை எடுத்துக்கொண்டு அயோக்கியத்தனம் அது மட்டும் இல்ல அந்த கோவில்களிலே நூற்று கால் மண்டபம் ஆயிரம் கால் மண்டபம் பிராகாரம் எல்லாம் எதுக்கு இருக்கு இத போல சச்சங்களை நடத்துவதற்காகத்தான் இருக்கு என்ன அநியாயம் நடத்தியாயம் கோடி கணக்கில் பணம் கொடுத்தால் அவன் கோவிலுக்கு கோவில் பணத்தை எடுத்து இருக்கான் ஏன் கூட மத்திய சர்ச்சு பணத்தை எடுத்துக் கொடு மசூதி பணத்தை எடுத்து கொடு இதை பேசுறதுக்கு சமய சொற்பொழிவாளர்களுக்கு பயம் சமய சொற்பொழிவாளர்கள் சில பேர் இருக்காரு எனக்கு வர கவரை பார்த்துட்டே இருக்கான் நமக்கு என்ன கவர் வரும் உள்ளங்கவர் கவர் உள்ளம் கவர் கழுவன் சமய சொறிப்பாளருடைய கடமையே என்ன இந்துக்கள் சிந்துக்களாக இருக்கணும் சொல்றதுதான் கடமை நீ இன்னொரு மதத்தை வெறுக்காத அது ஒண்ணு தேவையில்லை நமக்கு நீ நீ